வணக்கம். வணக்கம். இன்று தீபாவளி என்கின்ற விளக்கணி நாளை முன்னிட்டு நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் சிறப்பு விசேட பூசை வழிபாடுகள் நடைபெற்றது. தமிழர் தாயகத்தின் பல ஆலயங்களிலும் விசேட பூசை வழிபாடுகளுடன் அதுபோல் தமிழ்நாட்டிலும் பெருமளவான சிறப்போடு இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இந்திய அமைதி காக்கும் படை மேற்கொள்ளப்பட்ட வல்வை படுகொலைகளுக்கு இந்திய அரசாங்கம் வடக்கு கிழக்கு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பிற்கு நானூற்று முப்பது கோடி ரூபாய் பதினான்கு புள்ளி ஆறு மில்லியன் டாலர் நஷ்ட ஈடு முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்றும் வல்வெட்டித்துறை பிரதேச சமூக செயல்பாட்டாளரும் பிரஜைகள் குழுவின் செயலாளருமான அனந்தராஜா தெரிவித்துள்ளார். வல்வை படுகொலைகளுக்கான இழப்பீட்டுக்கான இழப்பீடு பரிந்துரை அறிக்கை நூல் வெளியீடு நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான நேரடி சாட்சியங்களின் வாக்குமூலங்களின் ஆதாரங்களை இந்த சமர்ப்பிப்பு அடிப்படையாக கொண்டுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. கொலைகள் மற்றும் காயங்களை விவரிக்காமல் வல்வெட்டித்துறை கரையோர நகரில் இடம்பெற்ற வீடுகள், வியாபாரங்கள், படகுகள் மற்றும் வாழ்வாதாரங்கள் பரவலாக அழிக்கப்பட்டமை பற்றியும் விவரிக்கின்றது. அங்கு மூன்று நாட்கள் இடம்பெற்ற வெறியாட்டத்தில் நூற்றி இருபது வீடுகள், நாற்பத்தி மூன்று கடைகள் அழிக்கப்பட்டன. இருநூற்று ஐம்பதுக்கும் அதிகமான வீடுகள் சேதமாக்கப்பட்டன. பாதிக்கப்பட்டு உயிர் பிழைத்தவர்கள் கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக எந்தவிதமான அங்கீகாரத்தையோ அல்லது பரிகாரத்தையோ பெற்றுக்கொள்ளவில்லை என்று இப்போதைய விண்ணப்பம் விவரிக்கின்றது. மேலும் அந்த வேளையில் தானும் கைது செய்யப்பட்டு உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தேன். சமயத்தில் உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி வளாகத்தில் சிலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டு இருக்கலாம், அதனை ஸ்கேனர் மூலம் கண்டறியப்பட வேண்டும் என்றும் அனந்தராஜ் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இசாரா செவந்தி தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்படும் நிலையில் அவர் தங்கியிருந்த பகுதிகளான கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இசாரா செவந்தியை போன்ற தோற்றமுடைய ஒரு இளம்பெண்ணை தேடிய ஜாஃப்னா சுரேஷ் தக்ஷி என்ற பெண்ணை சந்தித்ததாக கூறப்படுகிறது. சிங்களம் பேச தெரியாத நிலையில் தக்ஷி வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறப்பட்டு சுரேஷ் அந்த பெண்ணை நேபாளத்துக்கு அழைத்துச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தக்ஷிக்கு தெரியாமலேயே அவர் நேபாளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. வவுனியாவில் மூன்று லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா ஏ நைன் வீதி ஊடாக வவுனியா நகரை நோக்கி பயணித்த பொலிரோ ரக வாகனத்தை இலங்கை போக்குவரத்து சபை சாலைக்கருகில் மறித்த காவல்துறையினர் விசேட சோதனை மேற்கொண்ட போது அந்த வாகனத்தில் போதை மாத்திரைகளுடன் கற்பிட்டியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள குழுக்கள் உள்ளிட்ட திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புகளை பேணிய போலீஸ் அதிகாரிகள் தொடர்பிலும் தகவல்கள் வெளிவர தொடங்கியுள்ள நிலையில் அது தொடர்பில் விசேட விசாரணை குழு ஒன்று விசாரணை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போலீஸ் மா அதிபரின் நேரடி கண்காணிப்பில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அண்மையில் கைதாகிய கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய செவ்வந்திக்கு தங்குமிடம் வழங்கி உதவிய குற்றச்சாட்டில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் தற்போது கைதாகியுள்ளார். யார் செவ்வந்தியை நேசித்தாலும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட எவருக்கும் இந்த அரசாங்கத்தில் சலுகை கிடையாது. செவ்வந்தி தொடர்பான விசாரணைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் குறித்து எந்தவிதமான அரசியல் தலையீடுமின்றி சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் அரசியல் ஆதரவின்றி இலங்கையில் தொடர முடியாது என்பது மிகவும் தெளிவாகியுள்ளது. பாதாள குழுக்களின் தலைவர்கள், போதைப்பொருள் வியாபாரிகள் உள்ளிட்ட குற்றவாளிகளை கைது செய்யும் போது எவராவது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அந்த நடவடிக்கைகள் நிறுத்தப்பட போவதில்லை. அவ்வாறானவர்கள் பயந்து கூச்சலிடுவதற்கு பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகளுடன் தொடர்புகளை பேணியவர்கள் யாரென்று அவர்களுக்கு தெரியும் என்பதே காரணமாகும். இங்கே அரசியல் பழிவாங்கல்கள் எதுவும் நடக்கவில்லை. கிடைக்கப்பெறும் தகவல்களுக்கு அமைய கைதுகள் நடக்கின்றன. கைது செய்யப்படுகின்றவர்கள் ஊடாக பல்வேறு தகவல்கள் வெளிவருகின்றன. இதன்படி தொடர்ந்தும் கைதுகள் நடக்கின்றன. சட்டம் நியாயமாக செயல்படுத்தப்படுகின்றது. விசாரணை பிரிவுகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதை மட்டுமே அரசாங்கம் செய்யும். விசாரணைகளை அந்தந்த நிறுவனங்களே முன்னெடுக்கின்றன. இதேவேளை கைதுகளை நிறுத்துவதையே நாமல் ராஜபக்ஷ போன்றோர் விரும்புகின்றனர். ஏனென்றால் கெகல்பத்ரே பத்மே, பெக்கோ சமந்த உள்ளிட்ட குழுவினர் கைது செய்யப்பட்ட பின்னர் கிடைக்கப்பெறும் தகவல்களுக்கு அமைய ஒவ்வொருவராக கைது செய்யப்படுகின்றனர். இவ்வாறு பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கையின் அரசியல் போக்கு வெகுவாக மாற்றமடைந்து வருவதுடன் இதுவரை காலமும் காணப்பட்ட கட்சி அரசியல் மறைந்து தனிநபர்களின் ஆளுமை மற்றும் செல்வாக்கை சுற்றிய அரசியல் சூழல் மையம் கொள்வதாக முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உலகிலும் இந்த மாற்றம் நிகழ்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக நாட்டிற்கு எதிர்க்கட்சியின் செயல்திறன் மிகவும் முக்கியமானது. ஆனால் எதிர்காலத்தில் கட்சி அரசியல் தோல்வியடைந்து தனிநபர்களை சுற்றியே அரசியல் தீர்மானிக்கப்படும். மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உருகாமம் பகுதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை உறுப்பினர் சர்வானந்தனின் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீட்டின் ஒரு பகுதி எரிந்ததுடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும் தீயில் கருகியுள்ளது. இலங்கையில் மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமேல், தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை, தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. சில பிரதேசங்களுக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அனைவரின் வாழ்க்கையிலும் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஒளி வீசட்டும்.
வாழ்க்கையிலும் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஒளி வீச தீபாவளி விளக்கு நல்வாழ்.
தீபாவளி விளக்கு அணி நல்வாழ்த்துகள். நன்றி.